SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மயங்கொலி சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ரகர ரகர வேறுபாடு, அதுக்கப்புறம் நகர நகர வேறுபாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும், இன்னொரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியலன்னா நம்ம அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்துருவோம். ரைட்டாப்பா? Right, okay. First எடுத்தா அறம். அறம்னா தர்மம், இது நமக்கு தெரியும். அறம், அறம் செய்யுங்க, அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அறம்னா தர்மம்னு தெரியும். இன்னொரு வார்த்தை அறம். அந்த அறம் பாருங்கள், ஒரு கருவி, ஒரு கருவி. அப்போ இது டைரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ பொதுவாக நம்ம பாருங்கள், உருன்னா என்னது? மிகுதி, உருத்தாக இருக்கணும், நல்லா ஜாஸ்தியாக இருக்கணும், மிகுதி. இது உருனா உருவம் அப்படிங்கிறது ஒரு வடிவம். இப்படி தெரிஞ்சிருச்சுன்னா டைரெக்டாக அதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். இப்படி தெரிலனா இதை லிங்க் அடித்து ஷார்ட்கட் வச்சுக்கணும். தர்மம் பண்ணுங்கள். இப்போ யாருக்கா சாப்பாடு போடுறதா ஒரு கருவி, ஒரு கரண்டியை வச்சு தர்மம் பண்ணுங்கள். ஒரு கருவி, தர்மம் கருவி. அறம் அப்படின்னா தர்மம், கருவியை வச்சு சாப்பாடு போடுங்க. அப்போ இந்த இன்னொரு ரா ஒன்று தான் இருக்குது. அப்போ ஈஸியாக அடிச்சிடலாம். இப்போ அரி, அரி இதுனா அறிந்துகொள், அறிந்துகொள் கரெக்டாக இருக்கும். இந்த அரினா காய்கறிகளே அரி, அல்லது திருமால் அல்லது சிங்கம். அரினா அரிமா சங்கம் அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அரிமா சங்கம். ஸோ சிங்கத்தை தான் குறிக்கும் அரி அப்படின்னா. அதே மாதிரி திருமால், திருமால் அவரையும் அரி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஹரியும் ஹரி ஹரின்னு சொல்கிறோம்ல, அந்தனால தான் அரி அப்படிங்கிறது. ரைட்டாப்பா? அலறி அப்படின்னா, அலறினா அழுது, என்னடா அலறிட்டு வர்ற அப்படின்னுவாங்க. அம்மா அந்த பூவை தொட்டேம்மா, என்னத்தையோ கடிச்சு பிடிச்சுமா, அலறி பூமா அது அப்படிங்கிற மாதிரி அவ வச்சுட்டா ஈஸி. அலறி அலறிப்பூ. அழுதுகிட்டே வந்தால் என்னடா பிரச்சனை, அலறிப்பூவை தொட்டேம்மா அப்படின்னு சொல்கிற மாதிரி. அடுத்து இரத்தல், இரத்தல் இது ஈஸி. பிச்சை எடுத்தல் சாதல் ஈஸி. உறவு இது வலிமை, தமிழ் புக்லேயே இருக்கும் உறவு. இது உறவுனா சுற்றம் தெரியும், இந்த உறவுனா வலிமை. இப்போ உரல்கல்லில் உரல்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வலிமையாக இருந்தால் தான் நம்மளாம் உட்காந்து ஆட்ட முடியும், இல்லைன்னா அதை நம்ம அசைக்க கூட முடியாது. ஸோ அந்த மாதிரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அறை, அறை இது ஈஸி தான். இந்த அறைனா வீட்டு அறை, இந்த அறைனா பாதி, பாதிங்கிறது ரைட். இந்த உரை, உரை ஈஸி தான். உரைனா உரைத்தல் அப்படின்னு எழுதுவோம்ல, அப்போ சொல்லுதல் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இந்த உரைனா மூடி தலையணை உரை, மூடி தலையணை உரை. இந்த உரை பாருங்கள் தோல், இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். சொல் அப்படிங்கிறது ரைட்டு, தோலுங்கிற வார்த்தை எக்ஸ்ட்ரா இருக்குது. அடுத்து அறிவை, அரினா சிங்கம்னு பார்த்தோம். இது அறிவை அப்படின்னா பெண். இந்த அறிவைனா தெரிந்து கொள், அறிவு சார்ந்தது. இந்த அறிவைனா பெண், தெரிந்து கொள், பெண்களை பற்றி தெரிந்து கொள் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து உரல். இந்த உரலில் எந்த உரல் நமக்கு நல்லா தெரியும்? இந்த உரல் நல்லா தெரியும். தானியம் குற்றும் கருவி, நல்ல உரல். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வலிமை அப்படின்னு ஒன்று பார்த்தோமா, எங்கே இருக்குது? உறவு அப்படின்னா சுற்றம் வலிமையாக இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம உறவு வந்து வலிமையாக இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உரல் பாருங்கள், தானியம் இந்த இருக்குது. இன்னொரு உரல் வந்து துன்பம். என்னடா இந்த உரலுக்கல் மாதிரி நம்மளை போட்டு இது பண்ணுறாங்களே, தானியம் குற்றும் கருவியே ஒரு துன்பம் தான் நமக்கு. இன்றைக்கி மிக்சி வந்துருச்சு சொல்கிற உதாரணத்துக்கு. அப்போ இப்படியாக வச்சுக்கோங்க. அந்த உரல்னா துன்பம் அப்படிங்கிறது. அருமைனா சிறப்புன்னு தெரியும். இன்னொரு அருமைனா நிலையின்மை. நிலையின்மை அப்படின்னா சிறப்பாக இருப்போம், அப்புறம் நிலையின்மையும் இருக்கும், ரெண்டும் இருக்கும் வாழ்க்கையில். அருமையும் இருக்கும் அருமையும் இருக்கும் அப்படின்னு. அடுத்து ஆற ஆற. இந்த ஆற அப்படின்னா நிறைய, நிறைய, ஆரவாரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இந்த ஆறுனா ஆறட்டும்டா, இருடா, ஏன்டா பொறுமையாடுறான்னு சொல்லுவாங்க சாப்பிடும்போது. அப்போ தனியே. அடுத்து ஊற ஊற. ஊற அப்படின்னா சுரக்க, சுரக்கட்டும், ஊறுது, தண்ணி ஊறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த ஊரைனா நகர, இந்த ஊருனா நகர. அப்போ சுரக்க அப்படின்னா நல்லா தண்ணி வந்து நல்லா ஒரு ஒரு இருக்குன்னா, ஒரு கிணறு இருக்குன்னா நிறைய அதை சுரந்தாதான் அது என்ன ஆகும்? நகர மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரைட்டாக? அந்த ஊரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இற இற. இது இறப்பு சாதல், இது ஓகே, இது ஏற்கனவே பார்த்துட்டோம். ரைட்டாப்பா? ரைட். அடுத்து எரி. இந்த ரெண்டுமே தெரியும். இந்த எரினா தீ, இந்த எரினா வீசுறா, எரிடா அப்படின்னு சொல்லுவோம், பாலை வீசுறான்னு சொல்லுவோம். ரைட். அடுத்து இறை இறை. இது ஏற்கனவே பார்த்துட்டோம். இறைவன் இப்போ தானே பார்த்தோம். அந்த இறை இறை, அது இற இற, சாரி, அது இறத்தல். அடுத்து இற அப்படின்னா இறப்பு, பிச்சை எடுத்தல். இந்த இறை வந்து இறை போடுறது. இந்த இறை வந்து கடவுள். இந்த இறை வந்து இறை போட்டியா, தீனி போட்டியா, இதெல்லாம் நம்ம ஆப்ஷன் பார்த்து அடிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பாருங்கள் ரவுண்ட் பண்ணியிருக்கிறத மட்டும் பார்த்தாலே போதும் தான். அடுத்து இரவு இரவு. இந்த இரவு தெரியும். இந்த இரவு பாருங்கள், இரத்தல். அம்மா அங்கே மொட்டையாக இரத்தலுக்கு இரன்னு இருக்கும் பாருங்கள். இரன்னாலும் இறப்பு தான், இங்கே இரவுனாலும் இரத்தல் தான். ரைட்டா? இரவு நேரம் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்து இறங்கு, இது இறங்கு, இது ரெண்டு ஈஸி தான். இறங்குனா கீழே இறங்குறது, அந்த இறங்குனா இறங்குதல் அப்படின்னு இருக்குது. இது கீழே இறங்குதல், அது இறங்குதல்னு இருக்குது. குரங்கு குரங்கு, இது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இந்த குரங்குனா வானரம், இது ஈஸி தான். குரங்குனா வானரம் அப்படிங்கிறதுக்கு குரங்குன்னு சொல்லுவோம். ஒன்று அந்த குரங்குனா தொடை, அது தொடையை தான் சொரிஞ்சுக்கிட்டே உட்காந்துருக்கும். பார்த்துருக்கீங்களா? குரங்கு தொடையை தான் சொரிஞ்சுக்கிட்டே உட்காந்துருக்கும். அதான் குரங்கு குரங்கு. அடுத்து ஒரு ஒரு, ஒருனா ஒன்று, இது தெரியும். ஒன்றுனா ஒரு, இன்னொரு ரூனா பொறுத்தல். ஒன்று வாங்கியிருக்கீல பொறு, ஏன் அவசரப்படுற, அதான் பொறுத்தல். இந்த பொறுத்தல், எந்த பொறு, இந்த ரூ பார்த்துக்கணும். அங்கே இருக்கிற ரூ இந்த ரூபா, இந்த ரூ இந்த ரூ பார்த்துக்கணும். அடுத்து இருப்பு, ஏன்னா ஆப்ஷன் அப்படி செட் பண்ணுவாங்க. பொறுத்தல் அப்படி கூட செட் பண்ணுவாங்க. அந்த ரூ இருக்குல்ல, இப்படி கூட செட் பண்ணுவாங்க. நம்ம உடனே மாற்றிடக்கூடாது. ரைட்டா? ஒரு ஒருத்தார் பூமி ஆழ்வார் அந்த சொல்கிறாங்கல்ல, அந்த பொறுத்தல், அந்த ரூ, இந்த மாதிரி ஒரு யாபத்துக்கு. அடுத்து இருப்பு இருப்பு. இந்த இருப்புனா இரும்பு, உலோகத்தை சொல்கிறாங்க. இந்த இருப்புனா புதர்.
உலோகம் புதற்குள்ளே தானே இருக்கும். இரும்பு எங்கே இருக்கும்? புதற்குள்ளே தான் இருக்கும். ரைட். கறி கறி. ரைட். இந்த கறினா தான் அடுப்பு கறி, யானை. யானையும் அடுப்பு கறி கலரில் தான் இருக்கும். இந்த கறி தெரியும், மாமிசம், காய்கறி. கரை கரை. இந்த கரைனா ஓரம், இந்த கரைனா அழுக்கு. ஓகே. ஈரல் ஈரல். ஈரல்னா இந்த ஈரல்னா வருந்துதல். என்ன ஈரல்னா சாப்பிடுவாங்க நல்லா, வருந்துதல். ஐயோ, ஆனால் வீட்டில் உண்மையாகவே 1 கிலோ கோழிக்கறி எட்டு வந்தாலும் அந்த முட்டு ஒன்று தான் ஈரல் இருக்கும். அது கிடைக்கலனா வருத்தமாக இருக்கும். ரைட்டா? அப்போ என்ன பண்ணணும்? நெருக்கமாக போய் பக்கத்தில் நின்று டக்குன்னு ஈரல் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றணும். இந்த ஈரல்னா நெருக்கம். அப்போ வருந்துதல் நெருக்கம். அப்போ பாருங்கள், ஈரல் அப்படின்னா வருந்துதல், இந்த ஈரல்னா நெருக்கம். வருந்தாத, நெருங்கி போய் டக்குன்னு ஒரு ஈரல் எடுத்து சாப்பிட்ரு. அடுத்து என்னடா குறுகுறுன்னு பார்க்குறேன், ஏ எங்கள் அம்மா மாதிரி தெரியுது அங்கே பார்த்தா. Right, okay. அடுத்து குறுகுன்னா சுருங்கு. அம்மா பார்த்தா பணிவாக சுருங்கிரு, ரொம்ப எகிரிட்டு போகாது, அடக்கம் வேணும். அந்த தான். கூரை கூரை. இந்த கூரைனா வீட்டு கூரை, இந்த கூரைனா இந்த கூரை புடவைன்னு சொல்லுவோம்ல, அப்போ துணி புடவை, அந்த கூரை புடவைன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கூரைனா துணி. அடுத்து பறவைனா கடல் பறவை, இது தெரியும், தெரிஞ்சதை பற்றி பிரச்சனையே இல்லை. அடுத்து கூரிய. இந்த கூரிய இந்த கூரிய இங்கே கவனமாக இருக்கணும். இந்த கூரியனா தெரிஞ்சிடும், சொல்லியபடி. இந்த கூறினா கூர்மையானது. ரைட்டு. செரு அப்படின்னா திமிராக இருக்கிறது, செருனா வயல், இது தெரியும். செரித்தல், இந்த செரித்தல்னா திணித்தல். இந்த செரிமானம்னா நம்ம வயிற்றுக்குள்ளே செரிமானம் ஆகிறது. இந்த செரினா திணித்தல், திணிக்கிறது, செறிவூட்டுறது, ஒரு விஷயத்தை செறிவூட்டுவோம்ல அந்த மாதிரி. தறி தறி. இந்த தறினா அணிந்து கொள், தறி அணிந்து கொள். இந்த தறினா வெட்டு, வெட்டி வெட்டி அந்த தறி எடுத்து வை அப்படிங்கிற மாதிரி. இந்த தறினா வெட்டு. அப்போ அணிந்து கொள் இல்லாட்டி வெட்டிரு, அணிந்து கொள் இல்லாட்டி வெட்டிரு. திரை திரை. இந்த திரைனா கப்பம், இந்த திரைனா அலை, அலை அலையாக போகும். அடுத்து துறவு துறவு. இந்த இதில் எந்த துறவு தெரியும்னா இந்த துறவு தெரியும், துறந்து விடுதல் அப்படின்னு. இந்த துறவு தெரியாது, கிணறு யாவும் வச்சுக்கணும். கிணறு எப்பவுமே திறந்தான் இருக்கணும். கிணறு எப்பவுமே என்ன செய்யணும்? திறந்தான் இருக்கணும். அடுத்து நிறை நிறை. இதில் நிறை எந்த நிறை நல்லா தெரியும்? இந்த நிறை நல்லா தெரியும், நிறைத்து வைத்தல். நேர் நேர் நிறை அப்படின்னு சொல்கிறோம்ல, வரிசையாக இருக்கிறது. ரைட். அடுத்து பறவை பறவை ஈஸி தான். பரி பரி ஈஸி தான். பொறி பொறி, அது பொறி, இந்த பொறினா இயந்திரம். பொரித்தல்னா வறுத்தல், இந்த பொரித்தல்னா கல்லில் எடுத்து பொரித்தல், அது கரெக்ட் தான். மரம் மரம். இது மரம்னா தரு, இந்த மரம்னா வீரம், இது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். தரு, மரம் தரும் நமக்கு ஜன்னல் தரும், அந்த மாதிரி தரு. மரி மரி. இந்த மரினா மான்குட்டி, இந்த மரினா இற இற.
ரைட்டா? மான் குட்டி இறந்துட்டா அரசாங்கத்தோட ஒப்படைச்சிரு, நீ விசாமல் எடுத்துகிட்டு வந்துடாத, கேஸ் ஆகி போகும். அடுத்து சீரிய சீரிய. இந்த சீரிய வள்ளல் அப்படின்னா சிறந்தவர். சீரி இவர் சீர்றாரு, இவர் சினந்த சினம் கோபத்தோட சீர்றாரு அப்படிங்கிறது. மறை மறை, மறைனா மான். இப்போ பாருங்கள், மான் குட்டினா இந்த மரி மரிடா, அந்த மான் குட்டியை மரிடா அப்படிங்கிறாங்க. அது இறந்துருமோன்னு பயந்து ஓடிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. மறை அப்படின்னா மான். அதே மாதிரி மறைனா தாமரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மறைனா வேதம், மறை வேதம்னு சொல்லுவோம்ல அது. அடுத்து விரை விரை. இந்த விரை வந்து பாருங்கள், விறகுக்கு இதுதான் யூஸ் பண்ணுவோம், இந்த ரா தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ மரத்தல், மரம், அந்த மரம் சார்ந்து வருதுல அந்த இது. இந்த விரை, விரைந்து போய் விதையை வையி அப்படின்னா தான் மரம் வரும். அந்த விரைந்து விரைந்து போய் விதை வையி, மரம் நல்லா வரும். அடுத்து குறை குறை. இந்த குறை நமக்கு நல்லா தெரியும், குறைத்தல் குறைப்பு அப்படின்னு. இந்த குறைனா நாய் குறைக்கிறது. அடுத்து விரல் விரல். நம்ம விரல் எது முத? இந்த விரல் தான் நம்ம விரல், கை விரல். இந்த விரல்னா வெற்றி. நம்ம கை விரல் எப்படி காமிப்போம்? இந்த இப்படி ரெண்டு விரலை காமிப்போம்ல, இப்படி வெற்றிக்கு வீண் காமிப்போம்ல. அப்போ கை விரல் வெற்றி. ஸோ ரா ரா முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் அதில் எதில் பார்த்தா கூட உங்களுக்கு டக்கு வரும். இப்போ ஆற அப்படின்னு பார்க்குறீங்கல்ல, ஆறனா இந்த ஆறனா நிறைய, ஆரவாரம். இந்த ஆறனா தனிய சொன்ன பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், உரல். ஐயோ தானியம் குத்துற உறவு ரொம்ப துன்பம்டா சாமி. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? எப்படின்னு புரியுதா உங்களுக்கு? இப்படி தான் அதை அப்படி படிச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒன்று அடுத்து பொருளா ஒன்று வாங்கிட்டீல, பொரு ஒன்று பொறுத்தல், ஒரு ஒரு. அடுத்தது நகர நகர வேறுபாடு. நகர இது கூட பரவாயில்லப்பா. அடுத்து வரும் பாருங்க, லா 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 3 இருக்குது. அது ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். 3 இருக்கிறனால தான் நமக்கு ஈஸியாக அது. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நானா மேக்ஸிமம் நம்ம நானா நிறைய யூஸ் பண்ணியிருப்போம். ராரா விட நானா நிறைய யூஸ் பண்ணியிருப்போம். இன்னொரு 10 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். அன்னம் அன்னம். இது மேல்வாயி, இந்த அன்னம் பறவை தெரியும். அணைனா வரப்பு, இந்த அணைனா அத்தனை. இது அத்தனையுமா, அத்தனை அதான் அணை. ரைட்டு. அனல் அப்படின்னா தாடி. இன்னும் புதுசாகவே வருது. அனல்னா தாடி, இந்த அனல்னா நெருப்பு. அப்போ நம்ம நெருப்பு இருக்குல்ல, நம்ம நெருப்பு பக்கத்தில் தாடியை கொண்டு போயிடக்கூடாது, அவ்வளோதான், அனலாக கொதிச்சிரும். அனல், இந்த அனல்னா நெருப்பு, தாடி, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரப்பு, வரப்பு அத்தனையும் எனக்கு தான் சொந்தம். இது பறவை மேல்வாய், இது நமக்கு நல்லா தெரியும். அடுத்து அரண் அரண். இந்த அரண் நமக்கு தெரியும். இந்த அரண் யாருன்னா சிவன். சிவன் கோயிலில் ஃபுல்லாக மதில் பயங்கரமாக இருக்கும். சிவன் ஞாபகம் வச்சுக்காங்க இந்த அரண். அடுத்து ஆணி ஆணி, இது ரொம்ப ஈஸி. மாதமும் இரும்பு துண்டு வரும். ஆணை ஆணை, இது தெரியும். கட்டளை யானை. ஆண் ஆண், ஆமாம், ஆண்னா ஆண் பிள்ளை. இங்கே ஆண் ரெண்டு சொல்லினா பசுவை சொல்கிறாங்க. பசு வந்து ஆண் இருக்கும் பெண் இருக்குங்கிற மாதிரி. சாரி, பசுனா பெண்ணு, காளைனா ஆண். ஆனால் இங்கே என்னென்னா ஆண், டக்குன்னு பசு.
ரைட்டா? ஒரு ஆண் பிள்ளைக்கு பசு அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆண் பிள்ளைன்னா இங்கே காளை, அது அந்த மாதிரி ஆகுச்சுன்னா ஈஸியாக இருக்கும். உண்ணு உண்ணு, இந்த உண்ணுன்னா சாப்பிடுன்னு தெரியும். இந்த என்ன உண்ணு நினைத்துப்பார், உன்னையே நினைத்துப்பார், உன்னையே உற்றுப்பார், உன்னையே சிந்தித்துப்பார். அந்தது. ஊன் ஊன், இந்த ஊன்னா உணவு. மூணு சுழின்னா தான் உணவு, ஏன்னா இங்கேயும் நான் தான் வருது. இந்த ஊன்னா இறைச்சி. ரைட். கணம் கணம், மொதல் வந்து கணமாக இருக்குங்கிறது பாரம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐயோ கணமாயிருச்சே, ஐயர் சொல்லுவாங்க, ஐயோ கணமாயிருச்சேன்னுவாங்க. என்ன அப்படின்னா நேரமாயிருச்சே, நான் கூட்டத்துக்கு போனோமே, கனப்பொழுதிலும் நான் காத்திருக்க மாட்டேன்னு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி. அடுத்து மனம் மனம், இந்த மனம்னா உள்ளம் தெரியும், இந்த மனம்னா நறுமணம். ஓகே, ஈஸியாக இருந்துச்சா? நான் சொன்னேன்ல, நானா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மனை மனை ரொம்ப ஈஸி. மான் மான், இது மாண்புமிகு தலைவர்னு சொல்லுவோம், அதான் பெருமை. இந்த மான் ஈஸி. அடுத்து முன்னாள் முன்னாள், இப்போ முன்னாள் அப்படின்னா 3 நாள், இந்த இந்து வந்தால் 3 நாள். முன்னாள்னா நம்ம என்ன பண்ணுவோம், முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அப்போ முந்தைய நாள், இதுக்கு ஞாபகம் வச்சுட்டாலே போதும். இந்த முன்னாள் முதலமைச்சர்னு சொல்லும்போதே முந்தைய நாள்னு சொல்கிறோம். முன்னாள் அப்படின்னு இந்து வந்தால் அது 3 நாள் அப்படிங்கிறது. அடுத்து திணை திணை, இந்த 2 சுழினா தான் தானிய வகை. அந்த திணை வந்தும்போது இப்போ அக்ரிணை உயர்திணைன்னு வருதுல, ஒழுக்கம் சார்ந்தது, நிலம் சார்ந்தது, அந்த திணை. இது தானிய வகை, தாவர வகை. தேநீர் தேநீர், ரைட்டு, இது பிரச்சனை இல்லை. தேநீர், தேன் போலும் இனிய நீர். பேன் பேன், இது வந்து இந்த பேணி காப்பாற்ற வேண்டும், பேணி காப்பாற்று. இந்த பேன் வந்து தலையில் இருக்கிறது. என்ன என்ன, என்னன்னா கேள்வி, எண்ணம்னா எண்ணம், நினைக்க வேண்டும், எண்ணி பார்க்க வேண்டும். கணை கணை, இந்த கணைனா குதிரை கணைக்கிறது, இந்த கணைனா அம்பு, அந்த கணை எடுங்க அம்பு விடுவாங்க. கான் கான், இந்த கான்னா காடு பார், இது ஈஸி தான். தனி தனி, இது தனினா தனித்திருத்தல், தனினா கொஞ்சம் அடங்குடா, அதான் அந்த தனிவு அப்படின்வாங்க அந்த இது. துணி துணி, இது ரொம்ப ஈஸி. இது துணிச்சல் அப்படின்னு எழுதுவோம். அப்போ துன்பம், கோபம், அச்சம். துணிச்சல்னு சொல்கிறீங்க, ஆனால் இங்கே துன்பமாக இருக்குது, கோபமாக இருக்குது, அச்சமாக இருக்குது. அப்படித்தான் அந்த துணினா சீலை அப்படின்னு வச்சுக்காங்க. ரைட்டாப்பா? பேருக்கு தான் துணிச்சல். எப்போ பார்த்தாலும் துன்பமாக இருக்கிறது, கோபமாக இருக்கிறது, அச்சத்தோடயே இருக்கிறது. கிண்ணம் கிண்ணம், இந்த கிண்ணம் பாருங்கள் துன்பம். இந்த கிண்ணம்னா சிறு பாத்திரம், சிறு பாத்திரத்தை எடுத்தீங்கன்னா நீங்கள் துன்பமாக தான் இருக்கணும் பாருங்கள், அதான் இந்த கிண்ணம். அடுத்து கண்ணன் கண்ணன், இந்த 3 சுழின்னா தான் கிருஷ்ணர், 2 சுழின்னா நம்ம கர்ணர், சிவாஜி நடிச்சிருந்தார்ல அது. திண்மைனா வலிமை தெரியும், இந்த திண்மைனா தீமை, இது யாவும் மறந்துடாங்க. 3 சுழின்னா வலிமை, வலிமைன்னு தெரியும், 2 சுழின்னா திண்மைனா தீமை அப்படின்னு தெரியணும். அடுத்து வன்மை, 3 சுழின்னா வளம், வழங்குதல் நல்லது, 2 சுழின்னா வலிமை. ஏற்கனவே திண்மை வலிமைன்னு பார்த்துருக்கோம். 3 சுழின் திண்மைனாலும் வலிமை, வன்மைனாலும் வலிமை. இந்த திண்மைனா தீமை, தின்னுக்கிட்டே இருக்கிறது தீமை. நான் நான், நான்னா நான், நான்னா இங்கே கயிறு, ஞானம், நாணம், நாணயத்தன நாணயமாக இருக்கிறது அந்த நான். அப்பாடா, அது முடிச்சிட்டோம் பாருங்கள். 15 நிமிஷம் தான் இருக்குது. அடுத்து லகர லகர வேறுபாடு நீங்கள் முடிச்ச பின்னாடி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரைட், இதில் நமக்கு 2 தெரியும், ஒன்று மட்டும்தான் நமக்கு புதுசாக இருக்கும். பாருங்கள், இன்னும் இவ்வளோ தான் இருக்குது. அப்பமா ஓகே, 2 தெரியும். அழகு அப்படின்னா நமக்கு அழகு அப்படின்னாலே தெரியும். கவின், வனப்பு, எழில். சார் தெரியாது சார்னா தெரிஞ்சுக்காங்க. அழகாக இருக்கும் வனம், அழகாக இருக்கும். எழில் அழகான அருவியெல்லாம் எழில் போன்றது. கவின் அப்படி அழகாக இருப்பாப்புல. கவின் பார்க்கவே நடிகர் கவின் சூப்பராக இருப்பாப்புல. அது அடுத்த அழகு என்னென்னா, இந்த அழகு பாருங்கள், இந்த அழகு பாருங்கள். இந்த அழகு இந்த குண்டுலா இருக்கு வந்து பறவையின் மூக்கு, மூக்கு ரைட்டாக. அது மூக்கு பறவை மாதிரி மூக்கு மாதிரியே இருக்கும், குண்டாக இருக்கும் பறவை. குண்டுலானா பறவை மூக்கு. ஸ்கூலுக்கு போடலாம். இது வந்து அது லகரம். இது வந்து பொது லகரம், சிறப்பு லகரம்னு சொல்லுவோம். பொது லகரம் இந்த அழகுங்கிறது பெண்மயில். பொது லகரம் வந்து பெண்மயில், பொதுவாக பெண்மயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணு கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்காங்க. ரைட்டாப்பா? ரைட். அலை அலை அலை. இந்த அலைனா தெரியும், கடல் அலை. இந்த அலைனா அலைத்தல், பக்கத்தில் எழுதி பார்த்தா தெரிஞ்சிடும். அடுத்து இந்த அலைனா புற்று, இது ஸ்கூல் புக்லேயே இருக்கும். புற்று, தயிர், பிசை. புத்துக்கு பால்லாம் ஊற்றுறதில்ல, தயிரை பிசைஞ்சு போட்டுருங்க, அது பார்த்துக்குறோம். அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்கும் பாம்பு. அடுத்து இலை இலை இலை. இதில் என்ன எல்லாமே இலை இலை இழைச்சி போயிட்டேன் மயன், அதான் மெலிந்து போகிறது. இலைனா இலைத்தல். இந்த இலைத்தல் வந்து நூல் இலை செய்கிறது. இந்த இலையை அது தெரியும். அடுத்து குழி குழி, அது ரைட்டு. இந்த குழினா பள்ளம், இந்த குழினா குளித்தல், அது தெரியும். அடுத்தது சூழ் சூழ் சூழ். இது ரொம்ப முக்கியம். இந்த சூழ் அப்படின்னா கர்ப்பம், இது சயின்ஸ்லேயே இருக்கும். இந்த சூழ் நம்மளை சூளுரை அப்படின்னு எழுதிக்காங்கவே. சபதம், இந்த சூழ்னா என்னை சூழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சுற்றி கொள்ளுதல், இந்த நடிகர்கள்லாம் போகும்போது. அடுத்து தலை தலை தலை. இதில் இந்த தலை வந்து நம்ம அஜித் தலை, அந்த மாதிரி லா முதன்மையாக இருக்கிறது சிரசு. இந்த தலைனா கட்டுதல், இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. இந்த தலைனா புல் இலை இதெல்லாம் தளைஞ்சு வர்றது. அடுத்து உழவு. இந்த உழவுனா விவசாயம், இந்த உழவுனா வேவு பார்க்குறது. இன்னொரு உணவு உலாவுறது, திரிதல், நம்ம நெட்டுக்கெலாம் சொல்கிறோம்ல அந்த மாதிரி. அடுத்து உழை உழை உழை. இதில் நம்ம உழைப்பு தான் இதுதான் பாடுபடுதல். இன்னொன்று மானும் கூட, மானும் பாடுபடுது பாவம், காட்டுக்குள்ளே சாப்பிடணும்ல, உழைமான் அப்படின்னு ஒரு மானே இருக்குது. அடுத்து இந்த லை அப்படிங்கிறது சேறு பிடரி மயிர். இந்த லை வந்து உலை வந்து சமைக்கிற உலை. அப்போ இந்த உலை மட்டும்தான் ஞாபகம் வைக்கணும். சேறு பிடரி மயிர், இந்த உலை சேறு பிடரி மயிர், அந்த தான் உலை. ரைட்டா? நம்ம உழைக்கலைன்னா, நம்ம உழைப்பை கொடுக்கலைன்னா நம்ம சேரும் சகதியுமாக தான் இருப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. உழைப்பு. தாள் தாள் தாள், இது தாழ்பால், இது தெரியும். இந்த தாள் வந்து பேப்பர்னு நினைப்போம், ஆனால் திருவடி.
திருவடி. இந்த தாள் நாக்கு, குண்டுலா தான் நாக்கு, பார்த்துக்கோங்க. நாக்கும் கூட குண்டாக தான் இருக்குது. அடுத்து தாலி தாலி தாலி. நம்ம கட்டுற தாலி எங்கே இருக்குது? இந்த இருக்கியா, குண்டாக தான் கல்யாணம் பண்ணியிருப்போம் மனைவியை. கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம், சின்னம் அமைப்பது. Right, okay. அடுத்து தாலி பாருங்கள். தாளிக்கிறது எங்கே இருக்குது? இந்த இருக்குது. இது நம்ம அடுத்த ஃபேமஸ் குழம்பு தாளிக்கிறது இந்த இருக்குது. அடுத்த சிறப்பு இந்த தாலி தான் புதுசாக பார்க்குறீங்க. குடம் வாயகன்ற பாண்டம், குடம். இந்த தாலி, ஆமாம், நம்ம தாலி நம்ம ரிசர்ச் சென்டரில் பார்க்குறோம்ல, கொஞ்சம் தொண்டை கட்டிக்கிருச்சு எதுவும் நினச்சிக்கிறாங்க, வாய்ஸ் உள்ளே போகுது. எள்ளு எள்ளு. இந்த எள்ளுனா இந்த எள்ளு எங்களுக்கு தெரியும். எள்ளு எழுதி பார்த்தா தெரிஞ்சிடும், எண்ணெய் விற்று. இந்த எள்ளு தான் எங்களுக்கு தெரியல. எள் இது சூரியன். சூரியன் நாங்கள் வரையணும்னா அப்படி ஒரு எல்லை போட்டால் போதும். அப்படி ஹார்ட்டை போட்டோம்னா அப்படி சூரியன் வரைஞ்சிருவோம். எள் எண்ணெய் வித்து, அடுத்து சூரியன். ரைட். இந்த எள்ளுன்னா அந்த எள். ரைட். இன்னும் இருக்கா? இந்த இருக்குது. களி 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 எங்களுக்கு தெரிஞ்ச களி முத வந்துடும். மகிழ்ச்சி எங்களுக்கு தெரியும். அடுத்து இந்த களி அப்படிங்கிறது இது புதுசாக தான் இருக்கும். இந்த களினா உணவு, உணவு. இது வந்து உணவு. அப்போ இந்த களி அப்படின்னா என்னென்னா, நீங்கள் மேக்ஸிமம் இந்த கோல் தடி மிகுதி தடி, இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாங்க, கொஸ்டின் வரும் மாதிரியே தோணுது. கோல் தடி மிகுதி, இந்த களி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மகிழ்ச்சி. இந்த களினா இந்த தடி வச்சுருக்கிறவங்க, அந்த மிகுதியாக பேசுகிறவங்க, அந்த கோல் சொல்கிறவங்களாம் கழிச்சு விட்ருங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒளி ஒளி ஒளி. இதில் மூணுமே ஈஸி தான். நலிவு நலிவு. இதில் மட்டும் நலிவுனா நோய் தான். இந்த நலிவு மட்டும் செறிவுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குண்டுலானா உனக்கு நோய் இருக்கும், பொதுவாக இருந்தேன்னா உனக்கு செறிவாக இருப்ப ஆள், பார்த்துக்கோங்க. செறிவாக இருக்கும், செரிமானம் இல்லாமல் தான் நோய் வரும். நலிவு பார்த்துக்கோங்க. மால் மால் திருமால் வந்துட்டார், பெருமை. திருமால் வந்துட்டாலே பெருமை. இந்த மால்னா மாண்டார், அந்த இற மால். இந்த பொதுலகரம் வந்தால் இற மால், நீ மாண்டு போ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இறந்து போ அப்படிங்கிற மாதிரி. அடுத்து கலை கலை கலை. இந்த கலை தெரியும், இந்த கலையும் தெரியும், வயக்காட்டில் இருக்கிறது. இந்த கலையும் தெரியும். மூங்கில் கரும்பு, மூங்கில் கரும்பு, கரும்பு மூங்கிலும் ரெண்டுமே மூங்கில் மாதிரி தான் இருக்கும் இந்த கலை. அடுத்து வலி வலி வலி. இதில் என்ன, நம்ம வலி, இது காற்று, இது வலி. ரொம்ப ஈஸிப்பா. கிளவி கிளவி, இது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டில் இருக்கிறது சிறப்பு கிளவி, பொது கிளவினா தான் சொல்லு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வளம் வளம். இது வந்து இந்த வளம் வந்து இந்த வளம் செல்வம், இந்த வளம்னா வளம் போகிறது, வலசை போதல்னு படிச்சிருப்பீங்க. அந்த வார்த்தையை சொல்லி பார்த்தா வந்துடும். கிளி கிளி கிளி. ரைட்டு. இதுனா கிழிக்கிறது, கோடு கிழிக்கிறது, இல்லை துண்டாக கிழிக்கிறது, துணி கிழிக்கிறது, இந்த மாதிரி. இந்த கிளி வந்து நம்ம பறவை. இந்த கிளி தான் ரொம்ப முக்கியம். அச்சம் பயம். ஒருவேளை நம்ம கிளி பறவை ஞாபகம் வச்சுக்கோங்க, அச்சமாக இருக்குது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிளி பாஞ்சாலி பாஞ்சாலின்னு பயந்துக்கிட்டே இருக்கும், அச்சமாக பயந்துக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. ரைட்டா உங்களுக்கு. அடுத்து வலை வலை வலை.
இந்த வலை வந்து ரைட்டு வளையல், பொந்து, வளைவு அப்படின்னு சொல்கிறோம். இந்த வலை மீன்பிடி வலை. இது என்ன வலை அப்படின்னா சுரபுன்னை மரம். இது ரொம்ப முக்கியம். சுரபுன்னை மரம், வாழை மரம்னு சொல்லலை, சுரபுன்னை மரம். அடுத்து வாள் வாள் வாள். இது வாள், நல்லா இரு, உயிரோடு இரு, பிழைத்திரு, நல்லா இரு, வாழ்த்துதல். இந்த வாள்னா வெட்டும் கருவி, நம்ம போருக்கு போகும்போது. இந்த வாள்னா விலங்கின் உறுப்பு வெண்மை. இந்த வாள், அதை பின்னாடி இந்த வாள் இருக்குல்ல, அந்த வாள். குளவி கிளவி நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. இது அது கிளவியா? ஆமாப்பா, அது இது குளவி. கிளவினா தான் சிறப்பு கிளவி தான் நம்ம கிளவி, பொது கிளவினா சொல்லு. இது குளவி. இந்த குளவி தான் நம்ம பொதுவாக வர்றது தான் நம்ம வண்டினம். சிறப்பு வர்றது அம்மி. குளவினா அம்மி, அம்மி இதுவும் மறந்துடக்கூடாது. வண்டினம், வண்டு வந்து அம்மி மிதிக்கும். வண்டு வந்து அம்மிக்கல்லாம் வந்துச்சுன்னா ஒரே அமுக்க அம்மிக்கு அப்படி தேய்ச்சி விட்டுற வேண்டியதே. அப்போ அம்மி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. ரைட்டாப்பா? ஓகே. குளம் குளம், இது ஈஸி. அழகு அழகு அழகு. இந்த அழகுனா காட்டுக்கோழி. மற்றபடிலாம் இது தெரிஞ்சிடும் நமக்கு. விழி விழி, இது கண் விழி, இது விழித்தல், அழைப்பு, விழிப்பு அழைப்புன்னு சொல்லுவாங்க. விழிச்சிட்டு யாருப்பா அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி. அடுத்து குலை குலை, இது கொலை கொலையாக இருக்கும், கொத்து. இந்த குலைனா குண்டலம், இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குலைனா குண்டலம், கொத்தாக இருக்கும் குண்டலமாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொத்தாக இருக்கும் குண்டலமாக இருக்கும். ரைட்டா? எந்த லாங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது பொருள் வந்து நமக்கு ஒன்றும் இல்லை, நம்ம ஒன்று கண்டுபிடிச்சிருவோம்ப்பா. அந்த ஒன்று ஒன்று கண்டுபிடிக்கும் போது மட்டும்தான் நமக்கு அந்த இது இருக்கும். பொழிகின்ற பொழிகின்ற சிறப்பு. இது மழை பொழிகின்ற, இது தெரியும். இந்த பொழிவுன்னா பொலிவாக இருக்கிறது, அழகாக இருக்கேடா, பொலிவு சிறந்து விளங்கிய. புரியுதா உங்களுக்கு? விலை விலை விலை, இது பொருளின் மதிப்பு. இது விலைனா விரும்பு, விளையிறது. அப்படியே ஏதாவது விளைச்சலை பார்த்தா பரவாயில்லப்பா நல்லா. இந்த விலை உண்டாக்குதல், இது விளைச்சல், இதுதான் விளைச்சல், சாரி, இது விளைச்சல் உண்டாக்குறது நம்ம. இந்த விலைனா விரும்பு, விலை, இது வந்து விரும்புன்னு அர்த்தம். அப்போ பொருளோட மதிப்பை உண்டாக்குனா தான் நம்ம விரும்புவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருளோட மதிப்பை உண்டாக்குனா தான் விரும்புவோம். வாழை வாழை வாழை, இந்த வாழைனா இளம் பெண் குண்டுலா. ரைட்டா? இது மீன், வாழை மீன், இது மரம். ஆளு ஆளு ஆளு, ஆலமரம். ஆள்னா ஆலமரம். இந்த ஆள்னா நம்ம மனிதர். இந்த ஆள்னா மூழ்கிறது, ஆள் நான் ஆழ்ந்து மூழ்கிட்டேன்னு சொல்கிறது. அடுத்தது அடுத்தது பாருங்கள், அறை அறை. இந்த அறைனா பாதி வீட்டு நிறைய பார்த்துட்டோம். ஆற ஆற நிறைய இருக்கும், சில நேரம் தனிஞ்சிருக்கும். இப்போ ஏற்கனவே பார்த்தது தான் அது, ஒன்றும் இல்லை. அடுத்து உரி உரி, ஒரு தடவை பார்த்துருவோமா? திரும்ப பார்த்துருவோம், ஒன்றும் பிரச்சனை, கொஞ்சம் தானே இருக்குது இங்கே. முடிஞ்சுச்சு, பார்த்துருவோம், அதையும் பார்த்துருவோம், எவ்வளோ வந்தாலும் பார்க்கணும். இறை இறை, இது வந்து கடவுள், இது இறை உணவு, இறை போட்டியான்னு. உரி உரி, இந்த உரினா தயிர் மோர் வைக்கும் உரி, அந்த உரி. இந்த உரினா கலட்ரு, உரிச்சிரு, அந்த கலட்ருவோம்ல அந்த உரி. உரை உரை, இது உரைனா மூடி, உரைனா சொல்லு. எரி எரி, தீ இது வீசு, ரைட்டு. கரை கரை, கரைனா ஓரம் போ கூவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரம் போய் கூவுறது, வாங்கடா டேய் அப்படிங்கிறது. இந்த கரைனா அழுக்கு, களங்கம், ரைட். கூரிய கூரிய, கூர்மையான சொன்ன, ரைட்டு, ஈஸி. சொறி சொறி, இது சிரங்கு. இன்னொன்று சொறி வந்து பொழிதலாக இருக்கும், ரைட். அடுத்து நிறை நிறை, நிறைனா இது நிறைவு, நிறைஞ்சிருக்கும், நிறைவாக இருக்கும். இது நிறைனா வரிசை. பரி பரி, ரைட்டு, ஓகே. அடுத்து புறம் புறம், நான் சொன்னேன் வெளிப்புறம், நகர். இந்த அதாவது வெளிப்புறம், புறம்னா வெளியில், வெளியிலனா எங்கே இருக்கும்? நகரத்தை, சிட்டி தான் வெளியே இருக்கும், சிட்டிக்கு வெளியே இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல. புறம்னா என்னது? வெளி. அங்கிட்டு நகர், அது காஞ்சிபுரம், அந்த நகரா காஞ்சிபுரம் அப்படின்னு அந்த நகர் அப்படியா வச்சுக்காங்க. அடுத்தது காஞ்சிபுரத்தை எழுதி வச்சுக்காங்க. மாறி மாறி, இது பிரச்சனை இல்லை. வருத்தல் வருத்தல், துன்பப்படுதல், காய் எரிய வெட்டுறது, இது ஏற்கனவே இப்போ பார்த்தது தானே. கல் கல், இந்த கல்னா செங்கல், இந்த கல்னா மது. அடுத்து வந்து வேறு எதுவும் புதுசாக இருக்கான்னு பாருங்கள். இலை இலை, அலை அலை பார்த்துட்டோம். உழவு தெரியும். ஒளி ஒளி தெரியும். குழி குழி, நீராடு பள்ளம், இந்த குழி தான் பள்ளம். இந்த குழினா குளித்தல், அது எழுதி பார்த்தா உங்களுக்கு வந்துடும். ரைட். வழி மேலே இருக்கிற எல்லாம் தான் திரும்ப கீழே வந்திருக்கு ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி. மனம் மனம், என்னால், இது பாருங்கள். முன்னாள்னா 3 நாள் சொன்னீங்க, முன்னாள்னா முந்தைய நாள், என்னால்னா எந்த நாள், என்னால்னா எனது நாள், என் நாள் அப்படின்னா எந்த நாள், என் நாள் அன்னைக்கு அப்படின்னா எனது நாள். நன்னூல் அப்படின்னா நமது நூல், நன்னூல் அப்படின்னா நல்ல நூல். புரியுதா உங்களுக்கு? நன்னூல் அப்படின்னு சொல்கிறோம், ஒரு நல்ல நூல் யா நன்னூல். நன்னூல்னா நமது நூல். ஓகேவாப்பா? ரைட். நான் கயிறு, நான் அப்படின்னா யான், என்னைத்தான் என் சொல்லலாம், நான் சொல்கிறது தான் அப்படி சொல்கிறாங்க. யான் சொல்லணும், என்னன்னு சொல்ல முடியாது, நான் சொல்லணும். பனி பனி, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் உன், இது உன்னுடைய, இது உன் சாப்பிடு. கான் கான், காடு பார். ஓகேவாப்பா? இதாம்மா மயங்கொலி பிழை. என்ன கேட்டாலும் அடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்ப ஒரு முறை பார்த்துருங்க, ஈஸியாக இருக்கும். ஏன் சார் நம்ம ஷார்ட்கட் போட்டாலே ஆகுமா இருக்கும்? நல்ல ஆகுமா இருக்கும்ப்பா. அங்கே பாருங்கள், குரங்கு எதை சுரண்டிகிட்டே இருக்கும், தொடையை சுரண்டிகிட்டே இருக்கும். ஒன்று பொறுமைப்பா, பொறுத்தல்ப்பா. சொன்னேன்ல, புதர் உலோகம், இரும்பு உலோகம், உலோகம் எங்கே இருக்கும்? புதரில் தான் இருக்கும். அதெல்லாம் யாவும் வந்துடும், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஈரல் வருந்திட்டு நெருக்கமாக போ, இல்லாட்டி ஈரல் கிடைக்காது, போ, வருந்தாத. தெரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் யாவும் வந்துடும் எக்ஸாம் ஹாலில் சூப்பராக யாவும் வந்துடும். இப்படியும் படிக்கலைன்னா இப்போ நீங்கள் எப்படி வேணாலும் படிச்சிருந்துருக்கலாம். ஆனால் இது உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ சுற்றம், உங்கள் உறவு வலிமையாக இருக்கணும், உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும், உங்களுக்கு பக்காவாக ஞாபகம் வரும், ஒன்றும் பயப்படாதீங்க. அலரிப்பூ, ஏன்டா அழுதுகிட்டே வர, அலரிப்பூ தொட்டேம்மா கையெல்லாம் எரியுதுமா அப்படிங்கிற மாதிரி. ஓகே தானப்பா? So okay, thank you, thank you to ஆல்ப்பா, தேங்க்யூப்பா, thank you.